கர்த்தர் மகிமைப்படுவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 130 6ஆம் வசனம். எப்பொழுது விடியும் என்று விடிய காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாக என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தெல்லாம் பார்க்கும்போது கர்த்தருக்கு காத்திருக்கிறது அதற்கு உதாரணமாக அவர் எதை சொல்றாருன்னா, ஒரு ஜாமக்காரன், ஒரு பட்டணம் இருக்குன்னா பட்டணத்து மேலே ஜாமக்காரன் வந்து இரவு முழுவதும் காத்திருப்பான். யாராவது நைட்டு கனவோ எது எது எதிர்நாட்டில் படையெடுத்தோ எதுவும் வந்துடக்கூடாது அப்படி காத்துட்டு இருப்பான். அவன் விடியல் வந்துட்டுன்னா அவன் தூங்க போயிடலாம், பிரச்சனை கிடையாது. நைட்டில் ஏதாவது வந்துச்சுன்னா இவன் தூங்கிட்டானோ, இன்கேஸ் அவன் தூங்கிட்டான் அப்படின்னா, அப்போ ஒரு யாராவது உள்ளே வந்துட்டாங்கன்னா, யாராவது நாலஞ்சு உள்ளே இருந்து ஏதாவது ஏதோ பிரச்சனை ஆச்சுன்னா அதுக்கு முழு பொறுப்பு ஜாமக்காரன். அது முழு பொறுப்பு ஜாமக்காரன். அப்போ எனக்கு தூக்கம் வரும், தூங்கவும் கூடாது. ஆனால் அவன் ஒவ்வொரு நிமிஷம் காத்துருக்கணும். அப்போ அவனுக்கு என்ன எப்படி இருக்கும், எப்பொழுது விடிய காலம் வரும், எப்போ இந்த சூரியன் அதிகாலை சூரியன் வரும், வந்துட்டுனா இவனுக்கு ஃப்ரீ, இவன் வேலையை தூங்க போயிடலாம், இவன் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். அப்போ அவன் வந்து ஒரு எவ்வளோ ஆர்வம் அப்படி சூரியனுக்கே காத்துட்ருப்பான். அப்போ வேதம் சொல்லுது, அதை விட அதிகமாக கர்த்தருக்கு காத்திருக்கிறேன்னு போட்டிருக்கு. நம்ம வாழ்க்கையில் நம்மளும் இதே மாதிரி காத்திருக்குமானால் நம்மளுடைய காரியங்களுக்கும் சில அநேக காரியங்கள் ஜெபிச்சுட்டே வருவோம். ஒரு காரியமாக இருக்கும், வியாதியாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துக்கு பல ஆண்டுகளாக ஜெபிச்சுட்டு இருப்போம். பல ஆண்டுகளாக ஆண்டவருடைய பதில் கேட்டு காத்துட்ருப்போம். அந்த ஜாமக்காரன் அந்த சூரியனுக்காக காத்திருக்கிற மாதிரி நம்ம கர்த்தருக்காக காத்து கொண்டே இருப்போம். இருக்கும்போது கண்டிப்பாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கை செய்வார். அது காலதாமதம் ஆகிருக்கலாம். ஏன்னா ஜாமக்காரனுக்கு இரவு முழுவதும் ஒரு கண்டிப்பாக விடியல் உண்டு. சூரியன் கண்டிப்பாக வராமல் இருக்குமா? சூரியன் கண்டிப்பாக வந்துடும். நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம கேட்டு காலங்கள் போல சொல்லியிருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு விடியல் கர்த்தர் தலையிடுவார். உங்க எந்த காரியத்துக்கு கேட்டிருக்காங்களோ கண்டிப்பாக விஷயம். ஆனால் நம்ம விஷயம் என்ன செய்யறோம்னா, நம்ம கர்த்தருக்கு பிரியமான கர்த்தரை வாழ்க்கையில் தலையிடுறதுக்கு கிரியை செய்யறதுக்கு தடையாக ஏதாவது காரியங்கள் பாவங்கள் இருக்குமானால் மன்னிப்பு கேட்கணும். அதை வாழ்க்கையை சரி பண்ணணும். இந்த காலப்பகுதியை சரி பண்ணுவோம். கண்டிப்பாக கர்த்தர் நம்மளை பயன்படுத்துவார், நமக்கு உதவி செய்வார். நமக்கு அந்த எந்த காரியம் ஜெபிச்சுருக்கீங்களோ அதை சேர்ந்து தருவார். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்பும் தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.